வணக்கம். வெற்றிகனி இதழ் பரீட்சைத்தாள் 4இன் இறுதி பக்கம் 8வது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். 34வது வினா. வரிசை ஒன்றில் நடுவில் பாத்திமா நிற்கின்றாள். அவளுக்கு முன்னால் ஆயிஷா நிற்கின்றாள். ஆயிஷாவுக்கு பின் முன்னால் 7 பேர் நிற்கின்றார்கள். அவ்வரிசையில் நிற்கின்ற எண்ணிக்கை யாது? இங்கே வரிசை ஒன்றில் நடுவில் என்று சொல்லப்பட்டபடியால் விடை ஒற்றை எண்ணாக இருக்க வேண்டும் என்றதை கவனிப்போம். அப்ப இங்க 3 விடைகளுமே ஒற்றை எண்ணாக இருக்கின்றது. அப்ப இதை கொண்டு நாங்கள் விடைகளை தீர்மானிக்க முடியாது. அப்ப இதுல நடுவிலே பாத்திமா நிற்கின்றாள் என்றால் நடுவிலே அவளுக்கு 2 கரையிலேயும் இருக்கிற எண்ணிக்கை சமனாக இருக்கணும். ஆனா இங்க பாத்திமாவுக்கு முன்னாலே ஆயிஷா நிற்கின்றாள் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் இந்த பக்கத்தை முன்னுக்கு என்று கருதினால் இப்படியாக நிற்கிறார்கள் என்றால் பாத்திமாவுக்கு முன்னாலே ஆயிஷா நிற்கிறாள், ஆயிஷாவுக்கு முன்னாலே 7 பேர் நிற்கின்றார்கள். அப்ப ஆயிஷாவோடு சேர்ந்து 8 பேர். அப்ப இந்த பக்கம் 8 பேர், இங்கே ஒரு ஆள் பாத்திமா. அப்ப 8 மற்றும் 16 ஒன்றும் 17 என்ற விடைக்கு பொருத்தமானது. இனி அடுத்த வினா. ஒரு குறித்த வருடத்தின் மாசி மாதம் 5 திங்கட்கிழமைகள் உள்ளனவாயின் அவ்வருடத்தில் தை மாதம் 1ஆம் தேதியும் மார்கழி மாதம் 31ஆம் தேதியும் அமையும் கிழமை நாட்கள் என்று கேட்கப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு இதுல தெரியணும், மாசி மாதத்துல 5 திங்கட்கிழமை இருக்கு என்று சொன்னால் 1, 8, 15, 22, 29 நாட்களை கொண்ட மாசி மாதம். அப்ப அது நெட்டாண்டு ஆக இருக்கின்றது. அதாவது லீப் வருடம் என்றால் லீப் வருடத்துல மாசி மாதம் 29 நாட்களை கொண்டிருக்கும். மற்ற சாதாரண வருடத்துல 28 நாட்கள். சரி, இது திங்கட்கிழமை என்று சொல்லப்படுகின்றது. இந்த வருடத்தின் தை 1ஆம் திகதியும் கடைசி மார்கழி 31ஆம் திகதியும் தான் வினாவப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியும், மாசி மாதம் 1ஆம் திகதிக்கு முதல் தை 31, 30, 29ஆம் திகதி என்ன கிழமை நாளோ அதே கிழமை நாள் தான் தை 1ஆம் திகதியாக இருக்கும். அதாவது அதே கிழமை நாள். அப்ப நாங்க திங்களுக்கு முதல் ஞாயிறு வரும், ஞாயிறு முதல் சனி வரும், சனிக்கு முதல் வெள்ளிக்கிழமையா வரும். அப்ப ஜனவரி 1ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. அப்ப இந்த விடை அல்லது இந்த விடை பொருத்தமாக இருக்கலாம், இது பொருத்தமில்லை. அப்ப நாங்கள் இனி அந்த மூன்றாவது விடைக்கு கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப 1ஆம் திகதி தை 1ஆம் திகதி வெள்ளிக்கிழமை என்றதை துணிந்து விட்டோம். இப்ப லீப் வருடத்துல 366 நாள் இருக்குது. இனி இறுதி நாள் என்ன கிழமை நாள் என்பதற்கு நாங்கள் 7 படி வகுத்து பார்க்கலாம். 7 படி பார்த்தா 52 வாரமும் 2 நாள் மீதியும் வருகின்றது. அப்ப 52 வாரங்கள் இப்படியாக தொடர்ச்சியாக 52 வாரங்கள் வருகின்றது. அது எங்கே என்னென்று வருகின்றது? வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கின்றது என்றால் வெள்ளியிலிருந்து வியாழன் வரைக்கும் 52 வாரங்கள் வரும். பிறகு இந்த 2 நாளும் இங்கு இப்படியாக வரும். அதாவது ஒன்று வெள்ளி, அடுத்தது சனி. அப்ப கடைசி நாள் சனியாக இருக்கும். அப்ப வார அந்த டிசம்பர் மாத கடைசி நாள் சனியாக இருக்கின்றபடியா இந்த விடையும் பொருந்தாது. முதலாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது.
இனி அடுத்த வினாவை பார்ப்போம். வியாபாரி ஒருவர் மற்ற வியாபாரியிடம் 5 மாம்பழங்களை ரூபாய் 40க்கு வாங்கி 2 மாம்பழங்களை 30 ரூபாவுக்கு விற்கின்றார். ஒவ்வொரு மாம்பழ வியாபாரம் மூலமும் ஒரு நாள் மாம்பழ வியாபாரம் மூலமும் அவர் ரூபாய் 350 லாபமாக பெற்றிருந்தால் அன்று வாங்கி விற்ற மாம்பழங்களின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இங்க பாருங்க, வியாபாரி ஒருவர் 5 மாம்பழங்களை 40 ரூபாய்க்கு வாங்குறார் என்றால் 40 5ஆல பிரித்தால் ஒரு மாம்பழத்தின் மீது எண்ணெய்ந்து 48 ரூபாய். அவர் 2 30 ரூபாய்க்கு விற்கிறார் என்றால் 2 30 30ஆல 2 வகுத்தால் 15 ரூபாய்க்கு விற்கிறார். அப்போ ஒரு மாம்பழம் விற்கிறதன் மூலம் அவர் அடைகிற லாபம் 17 ரூபாய். 15ல 8 போனால் 7 ரூபாய். இப்ப அவர் அந்த 350 ரூபாய் லாபம் அடைந்திருக்கிறார் என்றால் எத்தனை பழங்களை விற்றார் என்பதற்கு 350 7ஆல வகுத்தால் 50 என்பது கேள்விக்கான விடையாகும். இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். விமலன், கமலன், அமலன், ராகவன் என்னும் 4 நண்பர்கள் ஓரிடத்திலிருந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அப்ப நாங்கள் திசைகளை எழுதி கொள்வோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு சிலுவை அடையாளம் போல. அதிலே போகின்றவர்களுடைய பெயர்களும் அதே ஒழுங்கில் இருக்கின்றபடியால் இது விமலன், இது கமலன், இது அமலன், தெற்கு திசையில ராகவன். இந்த திசைகளில் போகிறார்கள். வடக்கில விமலன் போறான், கிழக்கு திசையில கமலன், தெற்கு திசையில அமலன், மேற்கு திசையிலே ராகவன் செல்கின்ற போது அவர்களது நிழல்கள் காணப்பட்ட முறை. இங்கே நிழல்கள் காணப்பட்ட முறையே அவர்கள் பயணம் செய்தவர்களை நண்பகல் என்று கேட்கப்படுது. நண்பகல் பொருந்தாது என்றால் நண்பகல் காலுக்குள்ளதான் நிழல் இருக்கும், இந்த பக்கம் பிளாது. அப்ப நண்பகல் என்றபடியே நாங்கள் கருத்தில் கொள்ள தேவையில்லை. இப்ப காலையா அல்லது மேலையா மாலையா என்பதைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இப்ப காலையாக இருந்தால் அதாவது கிழக்கு நோக்கி போறவருக்கு பின்னாலே நிழல் விழ வேண்டும். அப்ப கமலனுக்கு பின்னாலே ஆண்டா இல்லை, கமலனுக்கு முன்னால விழுகின்றது. அப்ப கமலன் மேற்கு திசையில தான் போய்கொண்டிருக்கிறார். அப்பதான் நிழல். இப்ப என்னடா காலையில சாரி மாலையிலே, இப்ப காலையிலே இப்படியாக சூரியன் இருக்கும் என்றால் தான் அவர் இப்படி போவைக்க, அதாவது கிழக்கு நோக்கி போக பின்னால விழும். ஆனா இங்கே மேற்கிலே இருக்கின்றபடியா மாலை என்றபடியால் அவர் இப்படியாக வருகின்ற போது அவற்றை நிழல் பின்னால் விழுகின்றது. அப்ப இது மாலை வேளை என்றதை நாங்கள் புரிந்து விட்டோம். இனி மற்றவர்களுக்கும் பார்த்தால் அது பொருத்தமாக இருக்கும். இனி அடுத்த வினாவை பார்ப்போம். சந்தை வியாபாரி ஒருவன் பணப்பையில் 22,100 ரூபாய் 18 நாணயத்தாள்களாக உள்ளது. அவையாவன. இப்ப இதுல 18 நாணயத்தாள்கள் இருக்கின்ற எண்ணிக்கையை பார்க்க முடியாது ஏனென்றால் எல்லா கேள்வியிலையும் மிகுதி 100 ரூபாய்கள் என்று சொல்லப்பட்டபடியால் நாணயத்தாள்களுடைய எண்ணிக்கையை எண்ணி நாங்கள் விட காண முடியாது.
அப்ப இந்த தொகை வரக்கூடிய முறையில மிகுதி 100 ரூபாய் அமையக்கூடிய நாணயத்தாளாக இருக்க வேண்டும். அப்ப நாங்க விடையை கொண்டு பார்க்கின்ற போது 5000 3 என்றால் 15,000 ரூபாய். இது பொருத்தமான பார்ப்போம். 1000 4 என்றால் 4000 ரூபாய். 500 5 என்றால் 2500 ரூபாய். மற்றது 500, அதாவது ஐந்தும் மிகுதி 100ஆக இருக்கின்றது. மிகுதி 100 என்றால் இதுல 18 தாள்கள் வர முடியுமான்னு பார்ப்போம். 3, இதுல 4, இதுல 5, அப்ப 7, 12 தாள்கள் வந்துவிட்டது. அப்ப 18ல 12 போனா இன்னும் 6 தாள்கள் வரணும். 6 தாள்கள் 100 ரூபா படி வந்தால் இது தொகை சரியாக இருக்கின்றது. பாருங்க, கூட்டி பார்த்தா சரியா இருக்கின்றது. 11ல 1 மிச்சம் 1, 12, 22,100. அப்ப கேள்விக்கான விடை முதலாவது என்பதை துணிந்து கொள்ளுங்கள். இனி நாங்கள் 39வது கேள்விக்கு விடை காண்போம். அதாவது நான் ஏன் மிக விரைவாக பிள்ளைகளுக்கு இதை விளக்கம் தருகின்றது என்றால், யூடியூப் சேனல்ல நீண்ட நேரம் பார்த்து கொண்டு நேரத்தை விரயம் செய்யாமல் பரீட்சை அண்மிக்கிற காலங்களில் பிள்ளைகள் இதற்கு விடை காண்ற மிக விரைவாக விடை காணக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். சரி, இப்ப ஒரு மாணவன் தனது வகுப்பறையிலிருந்து பாடசாலை வாசலுக்கு செல்லும் போது 3 தடவைகள் இடது பக்கமும், இப்ப கேள்வியை பாருங்க, 3 தடவைகள் இடது பக்கமும் 2 தடவைகள் வலது பக்கமும் திரும்பி செல்லும் வழிப்பாதை அல்லாதது எது? இந்த சொல்லத்தான் மிக கவனமாக கவனிக்கணும். அல்லாதது எது? அப்ப அப்படி அமைந்திருப்பது விடை சரி, அல்லாததுதான் விடையாக பெற வேண்டும். அப்ப நாங்க முதல்ல இதை பார்ப்போம். வகுப்பறையிலிருந்து இது பூவை கை, இது வலது கை, இது இடது கை, இது இடது கை, இது வலது, இது வலது. அப்ப இங்க வலது 3 தடவை, இடது 2 தடவை. ஆனா இங்கே இடது 3 வலது 4 என்றது சரி என்றபடியால் இது பிழையாக இருக்கின்றபடியால் இதுதான் விடையாக அமையும். மற்றதுகள் அந்த எண்ணிக்கைக்கேற்ப இருக்கும், ஆனபடியே அது விடைகளாக வராது. சரி, இனி 40வது வினா. இந்த கணித தொடர்புடைமையில் ஏபி அடைப்புகளுக்கு இடப்பட வேண்டிய கணித குறியீடுகள் இவை. 6 5 பெருக்கோணு 30 வரும். 6 5 30, 3ஓடு 7 கூட்டினா 30. அப்ப தர சக என்ற மூன்றாவது விடை. நன்று.